பிறப்பிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு பிணி வந்து நோய் மாதிரி மா மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குங்க ஐயா. அதுக்கு என்ன காரணம் ஐயா?
நம்ம கர்ம வினைதாங்க காரணம்.
நம்ம கர்மாவோட தான் காரணம்.
நம்ம என்ன செய்தோமோ, நம்ம கண்ணெதிர ஒருத்தன் ஆயிரம் அட்டுழியம் பண்ணிக்கிறான்.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க.
ஆனா அவன் நோய் நொடி இல்லாத வாழ்ந்துன்னுக்குறான்.
சரிங்க ஐயா.
நம்மளால முடிஞ்ச தர்மத்தை பண்ணின்னுக்குறோம்.
சரிங்க ஐயா.
ஆனா நம்ம நோய் நொடியோட வதையிறோம், நம்ம குடும்பத்துல கஷ்டத்தை கொடுக்குறோம் எல்லாருமே.
ஆமாங்க ஐயா.
இது நமக்கு என்ன தோணும், கடவுள் பாரு, நான் உழுந்து உழுந்து கடவுளை கும்பிட்றேன், கடவுள் என்ன சோதிக்கிறான் அப்படின்னு நினைப்பீங்க.
ம். சரிங்க ஐயா.
இது கடவுளுடைய சோதனையே இல்லை, நம்ம முன் செய்த வினையினுடைய பயன் இது.
சரிங்க. சரிங்க ஐயா.
அதை உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியும்.
சரிங்க ஐயா. இல்லை யார்?
இந்த இந்த பயனை வந்து தீக்கணும்னா ஒரே ஒரு வழி, யோகம்ன்ற நெருப்பால தான் அழிக்க முடியும்.
சரிங்க ஐயா.
அதனாலதான் இதை கற்றுக் கொடுத்துன்னுக்குறோம். ஆனா இதில் வரான், உபதேசம் வாங்குறான், போறான், ஒரு நாளோட உங்க இங்கத்தோட சரி வீட்டுக்கு போனா பொண்டாட்டி புள்ள குட்டியை பார்த்த உடனே இதை மறந்துட்டு அது ஞாபகத்தில் எதுன்னு தெரியலாம்.
சரிங்க ஐயா.
அவன் நம்ம என்ன சொல்ல முடியும்?
சரிங்க ஐயா.
நம்மளால சொல்லி கொடுக்க தான் முடியும்.
ஆமாங்க ஐயா.
கரையேறது அவன் வேலை. அவன் கரையேறலைன்னா நான் போலியே போலியேன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமாங்க ஐயா.
அவனை இட்டு போய் விட்டு வர முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அதனால முடியாது. சொல்லி கொடுக்கறது நம்ம வேலை.
ஆமாம்.
நம்ம அனுபவிக்கிற ஒவ்வொரு சந்தோஷத்துக்கும் காரணம் வினை.
சரிங்க ஐயா.
நம்ம அனுபவிக்கிற ஒவ்வொரு துக்கத்துக்கும் காரணம் வினை.
சரிங்க ஐயா.
இந்த வினை பயனை விளக்குறது தான் ஞானம்.
சரிங்க ஐயா.
அதை விளக்கிக்க முயற்சி பண்ணணும். விளக்கிக்க முயற்சி பண்ணா நம்ம அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
சரி சரிங்க ஐயா. நாம என்னதான் வந்துங்க எல்லாத்துக்கும் உதவி செஞ்சாலும் நல்லதவே நினைக்கிறோங்க, நல்லதுவே பண்றோங்க. ஆனா கடைசியில் பார்த்தா ஏதோ ஒரு வகையில நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்கிடுறாங்க.
இந்த நல்லது பண்றேன்னு நான் யார் சொன்னாலுமே நம்புறது கிடையாது.
சரிங்க ஐயா.
ஏன்னா இந்த சிங்கப்பூர்ல இருந்து கூட ரெண்டு பொம்பளைங்க வந்திருந்தாங்க, பிராமண பொம்பளைங்க.
சரிங்க. சரிங்க ஐயா.
வந்தவொடனே சொன்னாங்க, சாமி நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வயசுல நான் நல்லதுதான் பண்ணின்னுக்கிறேன், ஆனா எனக்கு கஷ்டத்து மேல கஷ்டம் வருது அப்படின்னாங்க.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நான் சொன்னேன், நான் நல்லது பண்றேன் நீ சொன்னா ஒத்துக்க மாட்டேமா, நான் உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்லிட்டோம், அப்ப ஒத்துக்கிறேன்.
சரி சரி. ஓ ஆமாங்க ஐயா. எல்லாம்
ஏன்னா எவனாவது உலகத்துல நான் கெட்டது பண்றேங்கன்னு சொல்லுவேன். நான் வந்து கொலகாரன் கூட நான் நல்லதாங்க பண்றேன்னு சொல்லுவான்.
சொல்ல மாட்டாங்க ஐயா.
அதனால நான் யார் சொன்னாலும் ஏத்துக்கிறது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஆமாங்க.
அதனால நீங்க நல்லது செய்யறேன்னு நினைக்கிறீங்களா, செய்யுங்க, உங்களுக்கு நன்மை அது.
சரிங்க சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
ரொம்ப சந்தோஷம்.
ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கியிருக்குங்க.
சரி,
அவங்க கண் புருவத்தை ப இது பண்ண சொல்கிறாங்க.
ஆமா,
கண் புருவத்தை பார்க்கணும், மூச்சு ஒரு பா- பார்த்து இது பண்ணணும்.
பார்வை மட்டும்தான் அங்க பார்க்கணும், மனசு வந்து மூச்சு மேலேயே இருக்கணும்.
ஆ அப்படியா?
அப்புறம் என்ன?
அது அப்புறம் காலு கொஞ்சம் உடஞ்ச காலை, ஆனால் ரைட் சைடு காலை லெஃப்ட் சைடில் மேலே போட்டு பண்ண சொல்கிறாங்க.
ஆ
வலது காலை இடது கால் மேலே போட்டு பண்ண சொல்கிறாங்க ஐயா.
சரி,
அது இல்லாமல் ஸ்டூல் மேலே உட்காந்து பண்ணலாங்களான்னு கேட்கலான்னு.
ஏன் கீழே உட்கார முடியாது உன்னால?
இல்லை, இந்த கால் உடஞ்சிருக்கால ரெண்டா.
பண்ணு, எது எங்கே உட்காந்து பண்ணாலும் சரி, ஆனால் மனசு மூச்சு மேலே தான் இருக்கணும், உடல் மேலே இருக்கக்கூடாது.
ம். சரி.
உடல் மேலே இருந்தால் கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு இப்போ மூச்சு எப்படி போயின்னு தெரியாத போயிடும். அதனால எந்த நேரத்துலையும் மூச்சையை கவனிங்க, பார்வை மட்டும் இப்படியே பார்க்கணும். அசையோ இப்படி இப்படி இப்படின்னு சிமிட்டின்னு இருக்கக்கூடாது. அப்படி பார்வை வச்சுட்டீங்கன்னா செத்தாட்டு கண்ணு மாதிரி நிற்கணும்.
சரி.
அப்போ தான் கண்ணுல எரிச்சல் எடுத்து தண்ணி கொட்டி கண்ணு மறுத்து போயிடும். ஆனால் மனசு மூச்சோடு தான் இருக்கணும்.
மூச்சு எப்படி போ எப் அதான் மூச்சு எப்படி போகுது வருதுன்னு அதை
மூச்சு தான் நீ, நீ தான் மனசு. அதையே கவனிக்கணும். உடம்பு மேலே ஞாபகம் வச்சீங்கன்னா ஈ கட்சா எறும்பு கட்சா கூட தெரிஞ்சிடும், நீ ஞானத்தை விட்டுடுவ.
சரி.
அது மாதிரி சரி.
அது அப்புறம் நான் பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்வேன். அங்கங்கே தங்கி தான் வேலை செய்கிறேன். ஆனால் ஒரே இடத்துல தான் செய்யணுங்கிறாங்க. அப்படி செய்யலாங்களா?
அதுவும் தொழில் விஷயம்லாம் உங்களோட போகணும், இங்கே அதெல்லாம் சொல்றது இல்லை.
இல்லை, ஒரே இடத்துல தான் செய்யணுன்னாங்க. அதான் அங்கங்கே இப்போ ஒரு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சைடில் தங்குற மாதிரி இருக்கும்.
அதே எப்படி ஒவ்வொரு நாளைக்கு டெய்லி ஒரு வீட்டில் வீடு கட்டி போடுவேன்.
அங்கங்கே. அப்படி இல்லைங்க. இப்போ அவசரத்துக்கு ஒரு ஒரு சைடில் தங்கணும்னா அந்த சைடு.
ஆ அவசரத்துக்கு என்னைக்கோ ஒரு நாளைக்கு போய் வேலை செய்ய. ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்தால் மூ ஆறு மாதம் ஒரு வருஷம் செய்வீங்க.
அது
அப்போ ஒரு இடத்துல தானே இருப்பீங்க.
இல்லை மூணு. அது அப்போ வாரத்தில் இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ஒரு வாரம்.
சித்தாள் வேலை சரியா?
இல்லை, மேஸ்திரி மேஸ்திரி
பின்ன பின்ன மேஸ்திரியா இருந்தா ஏன் மாறிக்கினே போற? பில்டிங் கட்டி முடிக்கிற வரை நீ தான் செய்ய போற.
நான் தான் செய்ய போகிறேங்க.
ஆ
இப்போ எப்படி சொல்கிறதுன்னா,
இங்க இரநூறு மேஸ்திரிக்கிறான். ஆ
அர்ஜென்ட்டு ஆபத்துக்கு அர்ஜென்ட்டுக்கெல்லாம் டக்குன்னு வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க.
உனக்கு நீ எப்படியானா செய், அப்படியே அதை கரெக்டா செய், அதான் உனக்கு பலன் தரும்.
அதான் ஒரே இடத்துல செய்யணுன்னா.
நம்ம மனசுக்கும் நம்ம கண் பார்வைக்கும் என்ன ஐயா சம்பந்தம்?
நிறைய தொடர்பு. கணவன் மனைவி மாதிரி. ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி எப்படி ஒத்து இருக்கிறாங்களோ அது மாதிரி கண்ணும் மனசும் ஒத்து இருக்குது. அதனால கண்ணு பார்க்குற விஷயத்தெல்லாம் முதல்ல மனசுக்கிட்ட சொல்லிடும். அதனால மனசுக்கும் கண்ணுக்கும் ரொம்ப நெருங்கிய உறவு. மற்றதெல்லாம் கூட காது மூக்கு வாய் எல்லாம் கூட தூர உறவு தான். ஆனால் கண்ணு மனைவி மாதிரி மனசு
ஐயா, நம்மளுடைய மனம் வந்து கண் பார்த்த பிறகுதான் மனசு வந்து நமக்கு வந்து செயல்படுது. அதோடைய பார்வையை நோக்கி தான் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்ப கண்ணை மூடி நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்த முடியாது ஐயா.
முடியாது. கண்ணு இருந்து மனசு ஒரு நிலைப்படுத்தணும், திறந்தே ஒரு நிலைப்படுத்தணும்.
கண்ணை திறந்துட்டு தான்
ஏன்னா கண்ணை நீ எப்பவுமே மூடிக்கின்னு வாழ முடியுமா?
முடியாது.
அப்போ திறந்து தானே ஆகணும்.
திறந்து
திறக்கும்போது திருப்பி வந்துடும் இல்லை, அதை திறந்து அடைக்கணும்.
கண்ணை திறந்தே அடைக்கணும்.
ஆமாம், அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆன்மீகத்தில் வரணும்னா இளமையில் வரணும் வரணும்.
சொல்லுங்க ஐயா. ம்.
ஏன்னா அது கெட்டு போற வயசு, மோகமான வயசு. அந்த வயசுல இங்க வந்து அடங்கும் போது நீ உண்மையான ஞானியா.
நானே ஆயிடுவீங்க.
ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டு ஒண்ணுமே இல்லாத போது இங்க வரும்போது உருப்பட முடியல, உன்னால கரையேற முடியல அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி கண்ணை திறந்தே உலகத்துல எதுவும், அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், வாயிலிருந்து ஊமையாயிரு, கண் இருந்து குருடனாயிரு, காது இருந்து செவிடனாயிரு.
நாற்பத்
அப்ப இது எதுவுமே உனக்குள்ள போகாத அளவுக்கு நீ முன்ன உருவாக்கிக்கணும். ஆக்கும்போது உனக்கு பாதிப்பு வராது. சொல்லு.
நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்தாலும் அது நானே ஆகிறதுக்கு கிடைச்சது வரைக்கும் லாபம்.
கட்சி வரைக்கும் லாபம். பதினாறு வயசு பையன் ஓடுறதுக்கும் நாற்பத்தஞ்சு வயசு பையன் ஓடுறதுக்கு வித்தியாசம் இல்லையா?
வித்தியாசம் இருக்கு. ஆமாம்.
அது மாதிரி தான். ஆனா ஓடித்தானே ஆகணும் நம்ம.
ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஓடணும். அவன் ஓடி போய் ஜெயிச்சிருவான், ஜெயிச்சு போட்டான், அவ்வளவுதான்.
அவன் முன்னாடி போனால் நம்ம பின்னாடி போகலாம்.
அதனால அப்படியே போய்க்கினே இருக்கும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இதை அடையணும் அதை அடையணும்னு முடிவு பண்ணிடலாம், எல்லாம் கெட்டு போயிடும். இறைவா நான் உன்னை தேடினுங்கிறேன், எனக்கு எப்போ நீ வழி கொடுக்குறிய கொடு அப்படின்ற முடிவோடு செய்யும்.
நம்பி ஒரே வழியும். இங்கே வரத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் கோவிலில் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
நிறைய கோவிலுக்கு போய் திருவண்ணாமலைக்கு போவேன், திருப்பதிக்கு போவேன், பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போவேன், மதுரை
மா மாலை போட்டிருக்கும் போதே தெரியுதா?
இதான் எல்லா கோவிலுக்கும் போவேன்.
இல்லை, மாலை போட்டிருக்கும் போதே தெரியுது, நீ எல்லா கோயிலும் சுத்திட்டு தான் இங்கே வந்துக்கிறேன்னுட்டு.
ஐயா, நான் கோவிலுக்கு போயிட்டு எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருந்தேன்.
சொல்லு.
ஆனால் உங்ககிட்ட வந்து இந்த ஆசீர்வாதம் வாங்கி உங்களுடைய அந்த இதை படிக்க சொல்ல, அந்த அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை பண்றதுக்கே வழி அது ஏன் காரணம்?
கோயிலுக்கு போகவே இப்போ விருப்பம் இருக்காது. ஆஹ் ஏன்னா உனக்கு அது வரைக்கும் கடவுள் எங்க இருக்குதுன்னு தெரியாத ஊர்லாம் தேடிங்க அந்த.
ம்.
இப்ப இங்க வந்த பிறகு கடவுள் நமக்குள்ளதான் இருக்குது, நம்ம என்னத்துக்கு ஊர் சுத்தணும்ன்றது முடிவுக்கு வந்துட்டு இருப்போம். இதைதான் சொன்னாரு, ஒரு தரித்த நாடியில் ஒழுகுகின்ற வாய்வினை கருத்தினால் எரித்தே கபாலம் ஏற்ற வல்லாரே விருத்தரும் மலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மை என்னார். கடவுள் என்ற பொருளை ஊரெல்லாம் போய் சுத்தி இடம் எங்கன்னா கிடைக்க மாட்டாது. உனக்குள்ள ஆட்டை தோல் மேல போட்டு ஆடு காணுன்ற கதையா கடவுளை உனக்குள்ள வச்சுன்னு ஊர்லாம் போய் தேடிக்கிறிய, குருடனாடா நீ கேட்கிறாரு. அப்போ இது எப்போ நமக்குள்ள இருக்குது அப்படின்றது உடலை மறந்து உயிரை நினைக்கும் போது உண்மை விளங்குது. உண்மை விளங்கும் போது எந்த கோயில் குழம்பும் போகாத உன்னையே தேடி இருக்கிற. இதுதான் உன் விஷயம்.
இப்போ எந்த சிவன் சிவன் கோயிலுக்கு போவோம் அந்த வழிபாடும் கிடையாது. அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுவான், அதுவும்
எப்ப அம்மன்னு ஒண்ணு இல்லை, சிவன் ஒண்ணு இல்லை, பெருமாள்னு ஒண்ணு இல்லை, உலகத்துல ஒரு கடவுள் தான்.
எதுவுமே.
நீ ஏன் அது அதுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுட்டு
ம்.
சொல்லு.
சரி ஐயா, இதுதான் இந்த டவுட். அந்த கோவிலுக்கு போயிட்டு எந்த வேலையும் பார்க்க முடியல.
ரொம்ப சந்தோஷம்.
அதையும் இப்போ இன்னொருத்தர் பார்த்துக்க சொல்லிட்டு, தம்பி ஒருத்தனை பார்க்க சொல்லிட்டு
ஆமா, உன்னை தே நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ.
சரி.
உன்னையே தெரியாத கடவுளை யாருன்னு ஒரு அஞ்சு அடி அஞ்சரை அடி ஆளுக்குள்ள இருக்கிற இறைவன் உன்னை தேட முடியலையே, இந்த உலகத்தை பட்ச இறைவனை எங்க இருக்கிறான் எப்படி இருக்கிறான்னு தெரியும் உனக்கு.
இதில் இந்த மாற்றத்துக்கு காரணம் எல்லாம் நீங்கள் தான்.
இந்த பாடத்தால தான் மாறும், வேற எதாலையும் மாற்ற முடியாது, மாறவும் மாறாது.
மாற
இந்த பாடத்தினுடைய வலிமையை துக்கம் இருந்தாலும் ஒரே மாதிரி இருப்ப, சந்தோஷம் இருந்தாலும் ஒரே மாதிரி இருப்ப. இந்த பாடம் இல்லைன்னா துக்கம் வந்தா படுக்கையில் ஆயிடுவேன், சந்தோஷம் தான் தெருவில் கூத்தாடுவேன்.
உண்மைதான் ஐயா, உண்மைதான்.
புரியுதா? அதனால இந்த பாடம் செய்தீங்கன்னா அமைதி கிடைக்கும். சந்தோஷம் துக்கம் ரெண்டும் இழந்துடுவீங்க. அதனால அமைதியை தேடி வாழுங்க. அதை தான் எங்க காலம் முள்ள சொல்லிங்கிறேன் இந்த ஒரு வயசு வரைக்கும்.
நன்றி ஐயா, ரொம்ப நல்லது.
ரொம்ப நன்றி.
ஓகே ஐயா, அந்த குடும்ப பிரச்சனையை பற்றி நிறைய கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்கய்யா.
சொல்லுப்பா.
குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி பிரச்சனை, பெற்றோர்கள் கூட பிரச்சனை, ஒரு கணவன் மனைவிகிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு மனைவி கணவன்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு தாய் தந்தை வந்து பிள்ளைங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், பிள்ளைங்க தாய் தந்தைங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் தெரியாம பல பிரச்சனைகள் உருவாகுது. இது எப்படி கையாளுறதுக்கு ஐயா? அது
இதை கையாளவே முடியாதுப்பா.
ம்
ஏன்னா இப்ப நீ கேள்வி கேட்குற, நான் பதில் சொல்றேன். இப்ப இந்த கேள்வியை பார்த்துட்டு கேள்விப்படி சரி இப்படி சொல்லியிருக்கிறாங்க, இப்படி நடக்கலாம் நடப்பாங்களா?
ம்
ஏதோ அது ஒரு வீடியோ பார்த்துட்டு தள்ளிட போறாங்க. ஏன்னா தாய் தந்தை எப்படி இருக்கணும், பிள்ளைங்களை அறிவுபூர்வமா வளரணும்னு வளர்க்கணும், பணத்துக்காக வளர்க்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு நிறைய தாய் தந்தைங்க என்ன பண்றாங்கன்னா பணத்துக்காகவே வளர்க்குறாங்க. அவன் பெரிய டாக்டர் ஆயிடணும், பெரிய இன்ஜினியர் ஆயிடணும், பெரிய வக்கீல் ஆயிடணும், நிறைய சம்பாதிக்கணும்.
ஆமா
இந்த எண்ணங்களே தவறான எண்ணங்கள். நம்ம புள்ள நல்ல திறமசாலியா இருக்கணும், நல்ல அறிவாளியா இருக்கணும், பல பேருக்கு உதவி செய்யறவனா இருக்கணும்னு தாய் தந்தை நினைக்கணும்.
ம்
அப்படி நினைச்சா அந்த பிள்ளைங்க அப்படி வளர்ந்ததுன்னா வேற்றுமை வளராது. ஆனா நீ வளர்க்கும் போதே பணத்துக்காகவே வளர்த்தீங்கன்னா அதுக்கு வளர்ந்த உடனே பணம் சேர வச்சோடனே தாய் தகப்பனை உதாசீனப்படுத்துது இல்லையா?
ஆமா.
புள்ள வந்து எதுக்காக உனக்கு அடக்கமா இருக்கணும், ஏன் இருக்கிறான் யோசித்தியா நீ? என்னைக்காவது யோசித்தது உண்டா? இப்ப நீ எது சொன்னாலும் புள்ளகாரன் செய்யறான் குறிப்பிட்ட காலம் வரைக்கும்.
ம்
எதுக்காக செய்யறான்?
அப்பா அம்மான்ற காரணத்துக்காக.
அதுக்காக எவனா செய்வானா? அப்பா அம்மாவை கல்லை தச்சு மாட்டே வச்சுட்டு போடுறான்.
அதுக்காக செய்யல, அவங்களுடைய தயவுல நான் வளர்ந்துடணும்.
ஆ.
அத அந்த சுயநலத்துக்காக அவன் சொல்றதெல்லாம் கேட்கறான். ஆனா வளர்ந்த உடனே என்ன பண்ணிட்டான், அந்த வளர்ந்த நினைவை மறந்து தன்னுடைய சுய நினைவை எடுத்து நான் நிறுத்திக்கிறான். நிறுத்திக்கும் போது அப்பா அம்மாவை உதாசீனம் பண்றான், ஹாஸ்டல்ல எடுத்து போய் சேர்க்கிறான், அனாத ஆசிரமத்துல சேர்க்கிறான்.
ம். ம்.
ஆனா நம்ம இந்த பூமிக்கு வந்ததுக்கு தாய் தகப்பன் தானே காரணம். கடவுள் கூட ரெண்டாம் பட்சம்தான். ஆனா நமக்கு தாய் தகப்பன் தான் முக்கியம் அப்படின்னுட்டு பிள்ளைங்க நினைக்கிற மாதிரி தாய் தகப்பனும் வளர்க்கணும், பிள்ளைங்களும் வளரணும்.
ம்.
அப்படி வளர்ந்தால் பிரச்சனை இல்லை. கணவன் எப்படி இருக்கணும்? நல்லா சம்பாதிக்கணும், தான் குடும்பத்தை துக்கப்படாம காப்பாற்றணும், தான் பொண்டாட்டிய பொண்டாட்டியா பார்த்துக்கணும், பொண்டாட்டிய தெய்வமா நினைச்சிடக்கூடாது.
ம். ம்.
நினைச்சிட்டான்னா இவன் வாழ்க்கை போயிடுச்சுன்னு அர்த்தம். அவ சொல்றதை மட்டும்தான் இவன் கேட்பான். இவன் கேட்கலன்னா குடும்பத்துல குழப்பம் வந்துடும். கேட்டான்னா பிரச்சனை இருக்காது, கேட்கலன்னா குழப்பம் வந்துடும். ஏன்னா இவன் ஆரம்பத்தில் பழகிட்டான். டெய்லி நான் நாய்க்கு புற வாங்கி போட்டுன்னு நாலு நாளைக்கு போடலன்னா உன்னை பார்த்தா முறைக்க ஆரம்பிச்சிடும்.
<laughs> ஆமா.
மனைவி கூட அப்படித்தான்.
ஆ.
அவ சொல்றதெல்லாம் கேட்டுக்கு நின்றுட்டு திடீர்னு உனக்கு ஏதோ நான் ஞானோதயம் வந்த மாதிரி நீ கேட்க மாட்டேன்னா குடும்பத்துல குழப்பம் வந்துடும். ஒண்ணு கட்சி வரை கேட்டு சாவு.
ம்.
இப்படி இருக்கணும். சம்பாதிக்கணும், பிள்ளைங்களை நல்ல அறிவாளியா வளர்க்கணும், திறமசாலியா வளர்க்கணும்னு தாய் தகப்பன் நினைக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி எப்படி நினைக்கணும், இவ மனைவி, இவ நம்ம குடும்பத்தினுடைய விளக்கு, இவ தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்தின்னுக்கிறா, இவளுக்கு என்ன தேவையோ நம்ம செய்யணும். ஆனா நம்ம அடிமையா இருக்கக்கூடாது, அவளை அடிமைப்படுத்தக்கூடாது. அப்படி வாழ்ந்தா அது சமமா இருக்கும். ஆனா நீ வால் புடிச்சுக்கினே தெரிஞ்சின்னா நாளைக்கு உன் பிள்ளைங்க போற இடத்துல அதே நிலையாயிடும்
ம். ம்.
இல்லையா? அதுக்கு வழிகாட்டி நீயே ஆயிடுவ. அப்புறம் என் புள்ள ஏன் இப்படி ஆச்சு, என் பொண்ணு ஏன் இப்படி ஆச்சுன்னு கேள்வி கேட்கவே முடியாது. அதுக்கு அடிப்படை பேஸ் நீ தானே.
ஆமா.
அப்ப அப்படி இருக்கணும். குழந்தைங்க தாய் தகப்பனா எப்படி நினைக்கணும்? கடவுளா நினைக்கணும். அப்படி நினைக்கிற குழந்தைங்க எந்த காலத்துல எவ்வளவு வறுமையில இருந்தாலும் அதுங்களுக்கு மன உளைச்சல் வராது.
ம்.
ஆனா தாய் தகப்பன் அப்படி நினைக்கலன்னா அந்த குழந்தைங்களுக்கு மன வருத்தம் வரதான் செய்யும் ஒரு நாளைக்கு.
ம்.
அதனால குடும்பம்ன்றது ஒரு அமைப்பு. அது அந்த அமைப்புக்குள்ள சிறு விரிசல் வந்துட்டா கூட அதை திருப்பி ஒட்ட வைக்க முடியாது.
ம்.
அந்த சொந்த பந்தம் திருப்பி சேராது.
ஆமா.
அது சேர்ந்தால் கூட அமைதி கிடைக்காது. அப்போ ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும். அண்ணன் சொல்றதை தம்பி கேட்கணும், தம்பி சொல்றதை அண்ணன் கேட்கணும், அக்கா சொல்றதை தம்பி கேட்கணும், தங்கச்சி சொல்றதை அண்ணன் கேட்கணும்.
ம்.
இப்படி கேட்டு பழக்கப்பட்டுட்டீங்கன்னா அங்க விரிசல் வராது, அமைதி இருக்கும், சண்டை சச்சரவு இருக்காது, ஈகோ வராது.
ம்.
நீ பெரியாள் நான் பெரியாள் ஆக்கிக்க கூடாது.
ம்.
அப்படி ஆக்கி நீ மனசு வந்துடுச்சுன்னு சொன்னா அங்க நிம்மதி இழந்துருவீங்க.
ம்.
அங்க பிரஸ்டேஜ் தான் நிற்கும், அன்பு இருக்காது அங்க.
ம்.
அதனால அன்போட வாழுங்க, அரவணைச்சு வாழுங்க, எல்லாரையும் ஆதரிச்சு வாழுங்க, அதான் வாழ்க்கை. இன்னைக்கு நான் இந்த நிலையில இருக்கிறேன்னா இதுக்கு காரணம் என்னன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்.
ம். ம்.
நான் ஒரு சாராருக்கு போய் உதவி செய்யல. இப்போ என் மாமியார் வீட்டுக்குது, என் மாமியார் வீட்டுக்கு போய் நான் உதவி செய்யணும்னு செய்தது கிடையாது.
ம்.
இல்லை என் அண்ணன் தம்பி வீட்டுக்குது, என் அண்ணன் தம்பி வீட்டுக்கு உதவி செய்யணும்னு செய்தது கிடையாது. மொத்தத்தில் யார் கஷ்டப்படுறாங்களோ அந்த நேரத்துக்கு யாரும் அவங்களுக்கு திக்கு இல்லைன்னா அந்த நேரத்துக்கு நான் போய் உதவுவேன். ஆனால் நாலு பேர் உதவி செய்யும்போது நடுவில் போந்து கூத்தாட மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது.
ம்.
யாருமே இல்லை உன்னை காப்பாற்ற, உன் நிலைமை பாவமா இருக்குன்னா அந்த நேரத்தில் ஓடியா நான் கை கொடுத்து தூக்குவேன். ஆனா உனக்கு நாலு பேர் வரும்போது நானும் கும்பல்ல சேர்ந்து கை கொடுக்க மாட்டேன்.
ம்.
இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனித இனமே உதவி செய்து வாழணும். அந்த உதவி சுயநலமற்ற உதவியா இருக்கணும். உதவின்றது என்ன?
ம்.
கொடுத்தால் திருப்பி வாங்கக்கூடாது, அதான் உதவி.
ம்.
கடன்ன்றது கொடுத்து வாங்குறது கடன் அது.
ம்.
அப்போ உதவி வேற, கடன் வேற, கைமாறு வேற.
ம்.
இப்போ ஒரு அண்ணனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, அந்த அண்ணன் நான் நான் அண்ணன்டா ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு கொடுக்க மாட்டேன்டான்னா பிரச்சனை தான் வரும், விரோதம் தான் வரும்.
ஆமா,
ஆயிரம் ரூபாய் தம்பி அவசரத்தை கொடுத்தான், இப்ப கொடுத்தா தம்பிக்கு உதவும் அப்படின்னு அண்ணன் திருப்பி கொடுத்துடணும். அப்போ அந்த நட்பு அந்த ப உறவு வந்து நிரந்தரமா நிற்கும்.
நிற்கும்.
இல்லையா என்னன்னா என்னன்னு போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து வாங்கிக்காது.
இல்ல, பெரும்பாலும் அண்ணன் தம்பிகளை கடன் வாங்கினா கொடுக்கறது இல்லை யாரும்.
அதுதான், அதனால்தான் பகை வர்றது. பகை வர்றது அதனால தான்ப்பா, அதனால்தான் பகை வரும். ஒண்ணு கொடுக்காத, கொடுத்துட்டு திட்டாத. ஏன்னா அதான் சொல்லுவாங்க, அடுத்தவனுக்கு கிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்கலன்னா கூட அவன் எங்கன்னா ஒரு வாட்டி உன்னை பார்ப்பான்.
ஆமா.
ஆனா அண்ணன் தம்பி கிட்ட கடன் வாங்கிட்டேன்னா நீ போற ஃபங்க்ஷன்லாம் அண்ணன் தம்பி இருப்பான், அண்ணன் தம்பி ஃபங்க்ஷன்லாம் நீ இருப்ப. அப்ப பார்க்கும் போதெல்லாம் திட்டின்னு நிற்பான். அதனால எப்பவுமே அண்ணன் தம்பியா இருந்தா கூட சரி, காசு விஷயத்துல யாரு கரெக்டா இருக்கிறானோ அவனுக்கு பிரச்சனை வராது.
ம்.
யார் ஒருத்தன் காசு விஷயத்துல கொடுத்தாரு நான் சாப்பிட்டேன் நான் திருப்பி கொடுக்க மாட்டேன்னா அது பகை மனசுக்குள்ள வெளியே காட்டினாலும் மனசுக்குள்ள வளர்ந்துக்குன்னு தான் இருக்கும்.
வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது நாளைக்கு இன்னொரு உதவியும் செய்ய முடியாம போயிடும்.
அது இருக்கவே கூடாது.
ம்.
ஏன்னா எந்த மனிதனும் கடன் வாங்காத மனிதனே கிடையாது. கோட்டீஸ்வரன் இருந்து பிச்சைக்காரன் வரைக்கும்
ஆமா
இல்லையா?
ஆமா, எல்லாருக்கும் கடன் வாங்க.
எல்லாருக்கும் ஒரு ஆபத்து வரும், எல்லாரும் ஒரு உதவி தேடி போவோம்.
ம்.
ஆனால் வாங்கினதை கொடுக்கணும். கொடுத்தால் அந்த உதவி மறுபடியும் உனக்கு ஒரு ஆபத்து வரும்போது உதவி கிடைக்கும்.
ஆமா.
ஆனா ஒரு வாட்டி நீ ஏமாத்திட்டீன்னா அந்த ஏமாந்த ஆள் என்ன பண்ணுவான், நூறு இடத்துல போய் சொல்லுவான், உனக்கு திருப்பி எங்கேயுமே கிடைக்காத போயிடும்.
அவன் சிவகுமார் ஏமாத்திட்டான், சிவகுமார் ஏமாத்திட்டான் நாலு இடத்துல சொல்லிவிடுவான்.
ஆமா
உனக்கு தெரிஞ்ச நாலு இடத்துல சொல்லிட்டா நீ நாலு இடத்துல உதவி கேட்டீங்கன்னா கிடைக்காது.
ஆமா
அதனால எப்பவுமே குடுக்கல் வாங்கல் மனிதனுக்கு அவசியம். ஆனா வாங்கணும், கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஆ
கொடுக்காத ஏமாத்த, அண்ணன் தம்பியா இருந்தா கூட ஏமாத்தக்கூடாது. அதே நேரத்துல அண்ணன் தம்பியா இருந்தா கூட யார் சொத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டீங்கன்னா கொலையே விழும்.
ம்
ஏன்னா தங்கவேலுக்கு ரெண்டு பொண்ணு.
ம்
அந்த பெரிய பொண்ணு புருஷன் சின்ன பொண்ணு புருஷனையே கொண்டு போட்டான்.
நடிகர் தங்கவேலு.
ஆமா, இந்த சொத்து பிரச்சனை இல்லை,
ஆ சொத்து பிரச்சனைனால.
அது இருக்கக்கூடாது. ஒரு தாய் வயிற்றுல பிறந்துட்டு என்னடா உனக்கு பிரச்சனை?
ம்
ஒரே தாய் வயிற்றுல பிறந்துட்டு இவன் பெத்த இவனை பெத்த அம்மாவை அவன் வேற மாதிரி விபச்சாரி மாதிரி பேசுவான்.
ஆமா
அவன் தானே உன் அம்மா. அவனுக்கு விபச்சாரியா இருந்தா அவன் அம்மா, உனக்கு அம்மா விபச்சாரி தானே, இது ஏன் யோசிக்க மாட்டேன்ற?
ஆமா
இந்த மாதிரியான சமூகத்துல ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம அன்போட வாழணும். முடிஞ்சா யாருக்கான உதவி செய்யணும், முடியலையா ஒதுங்கி நிக்கணும். ஆனா கொடுத்தா வா திருப்பி கொடுக்கணும், திருப்பி கொடுக்குறவனுக்கு கொடுக்கணும், கொடுக்காதவனுக்கு கொடுத்துட்டு குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது.
கொடுக்கணும். இந்த நாணயங்கிறது ரொம்ப அவசியம்.
முக்கியம் மனிதனுக்கு அதானே, அவன் வாழறது அதுக்காக தானே.
அதுதான் முக்கியமா.
மனிதன் வந்து பணத்துக்காக வாழக்கூடாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீ ஏழையா வாழு, தவறே இல்லை, ஆனா இலக்காரமா வாழாதேன்னு சொல்லுவேன்.
ஆமா.
ஏன்னா நீ ஏழையா இருந்தீங்கன்னா கூட எவனோ ஒருத்தன் தான் சொல்லுவான், அவர் ஏழைங்க நல்ல மனுஷங்க அப்படின்னுவான்.
ம்
நீ இலக்காரமா ஏமாத்தி வாழ்ந்தன்னா உன்னை ஊரே பழிக்கும்.
ஆமா.
அதனால ஏழையா வாழறதால தவறு கிடையாது, இலக்காரமா ஒழுக்கமா வாழ கத்துக்க குடும்பத்துக்குள்ள.
ம்
அந்த மாதிரி வாழ்ந்தீங்கன்னா எந்த குடும்பத்திலையும் பிரச்சனைகள் வராது. ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சு போங்க. அண்ணன் ஒரு வேளை சோறு இல்லை அவருக்கு போடு, தம்பி ஒரு வேளை சோறு இல்லை அண்ணன் வீட்டுல சாப்பிட்டோம், ரெண்டு பேருக்கு சோறு இல்லை அக்கா போடட்டும், அக்கா வீட்டு சோறு தங்கச்சி போடட்டும், எல்லாம் சேர்ந்து தாய் தகப்பனோட கும்பலா சாப்பிடுங்க, அது அன்பு இருக்கும்.
ம்.